அண்மை செய்தி, அமமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டமானது அக்டோபர் 7ஆம் தேதி நடைபெறும் என அமமுக பொதுச் செயலாளர் டி.டி.வி தினகரன் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதன்படி அக்டோபர் 7ஆம் தேதி செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டமானது தஞ்சாவூரில் நடைபெற இருப்பதாகவும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தஞ்சாவூர் மகாராஜா மஹாலில் அக்டோபர் 7ஆம் தேதி காலை 9 மணிக்கு இந்த பொதுக்குழு கூட்டமானது நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டி.டி.வி தினகரன் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டமானது அக்டோபர் 7ஆம் தேதி நடைபெறும் என டி.டி.வி தினகரன் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். மேலும் அமமுக செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் அந்த கூட்டத்தில் தவறாமல் பங்கேற்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தலையும் அவர் வழங்கியிருக்கின்றார். அமமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டமானது அக்டோபர் 7ஆம் தேதி நடைபெறும் என டி.டி.வி தினகரன் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அந்த வகையில் அக்டோபர் 7ஆம் தேதி தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய மகாராஜா மஹாலில் காலை 9 மணிக்கு பொதுக்குழு கூட்டமானது நடைபெறும் என அமமுக பொதுச் செயலாளர் டி.டி.வி தினகரன் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், அக்டோபர் 7ஆம் தேதி அமமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டம் தஞ்சாவூரில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அறிவிப்பு தொடர்பான முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம். தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கட்சிகள் ஆண்டுக்கு ஒரு முறை பொதுக்குழுவும் ஆண்டுக்கு 2 முறை செயற்குழுவும் கூட்டப்பட வேண்டும் என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய விதியாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் வரக்கூடிய அக்டோபர் 7ஆம் தேதி தஞ்சாவூரில் நடைபெற இருப்பதாக அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் டி.டி.வி தினகரன் அதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். கட்சியினுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் கட்சியினுடைய தலைவர் திரு சி கோபால் அவர்களுடைய தலைமையில் காலை 9 மணிக்கு தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய மகாராஜா மஹாலில் நடைபெற இருப்பதாகவும் அனைத்து கட்சியினுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களும் தங்களுக்கான அழைப்புதலோடு தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் டி.டி.வி தினகரன் வெளியிட்டிருக்கூடிய அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் நடைபெறக்கூடிய சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள், தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாதல் உள்ளிட்ட பல்வேறு திமுக அரசை கண்டித்து பல்வேறு புதிய தீர்மானங்களும் இந்த செயற்குழு பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதே நேரத்தில் தமிழக மீனவர்கள் தாக்கப்படக்கூடிய சம்பவங்களும் அவர்களுடைய படகுகள் பறிமுதல் செய்யப்படக்கூடிய சம்பவங்களும் தொடர்கதையாகி வரக்கூடிய நிலையில் தமிழக மீனவர்களுக்கு நிரந்தர பாதுகாப்பை ஏற்படுத்தும் வகையில் மத்திய அரசு உரிய உதவிகளையும் உரிய நடவடிக்கைகளையும் செய்து தர வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தியும் இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக 10 முதல் 15 தீர்மானங்கள் வரை நிறைவேற்றப்பட வாய்ப்பு இருப்பதாகவும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2 தொகுதிகளில் போட்டியிட்டிருக்கிறது. தேனி மற்றும் திருச்சி ஆகிய இரு தொகுதிகளில் போட்டியிட்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்திருந்தது. எனவே நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுக்கு வாக்களித்திருக்கக்கூடிய தொண்டர்கள், வாக்களித்திருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் இந்த செயற்குழு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் அக்கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.